எல்லாருக்கும் வணக்கம். தான செட்டில்மெண்ட் கொடுத்த இடத்த விலைக்கு வாங்கலாமா அப்படின்னா, தான செட்டில்மெண்ட் அப்படின்னா ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்குள் எழுதி கொடுப்பது தான் தான செட்டில்மெண்ட்டு. வித்தின் ஃபேமிலிக்குள்ளே செட்டில்மெண்ட் பண்ணி வைக்கிறது தான செட்டில்மெண்ட்டு. இப்போது அப்பா தன்னுடைய வாரிசுகளுக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் தான செட்டில்மெண்ட்டு செய்து வைக்கிறார் அப்படின்னா, எத்தனை பசங்க இருக்காங்களோ அவ்வளோ பேருக்கும் ஒரு ஒரு பங்கு தனித்தனியாக செட்டில்மெண்ட்டு செய்திருந்தால் அப்படிப்பட்ட ப்ராப்பர்ட்டியில் எந்த ஒரு வில்லங்கமும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கலாம். இப்போது அப்பா அந்த இடத்த விற்கலை, செட்டில்மெண்ட்டு மட்டும்தான் பண்ணி வச்சுருக்கார். அந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு பங்கு ஒருத்தருக்கு போயிருக்கலாம். அந்த ஒரு ப்ராப்பர்ட்டியை அவர் அப்பா ஒருத்தருக்கு தனியாக செட்டில்மெண்ட்டு செய்த ப்ராப்பர்ட்டியாக இருந்தால், அந்த ப்ராப்பர்ட்டியில் எந்த ஒரு டிஸ்பியூட்டும் இல்லாமல் இருந்தால் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ப்ராப்பர்ட்டி அவர் அப்பாவுக்கு எப்படி வந்தது அப்படின்னு பார்க்கணும். அது அவருடைய ஓன் ப்ராப்பர்ட்டியாக இருந்து செட்டில்மெண்ட்டு செய்திருந்தால் கண்டிப்பாக வாங்கலாம். அந்த ஒருவருக்கு போகும் ப்ராப்பர்ட்டி யா அதில் யாருக்காவது உடன் பிறந்தவர்களுக்கோ மற்ற இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கோ எந்த ஒரு பங்கும் இல்லை, எந்த டிஸ்பியூட்டும் இல்லை அப்படின்னு இருக்கும்போது அந்த ப்ராப்பர்ட்டியை, செட்டில்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை தாராளமாக வாங்கலாம். அதில் மெயின் டாக்குமெண்ட்டை ரெஃபர் பண்ணாமல் ப்ராப்பர்ட்டியை வாங்கக்கூடாது. இதில் வேறு யாருக்காவது பங்கு இருக்குதா, ஏதாவது டிஸ்பியூட் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அப்பாவுக்கு தாத்தாவோட சொத்தாக இருந்தால் அவரோட பிறந்தவங்களுக்கு ஏதாவது பங்கு இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அப்பாவோட சுய சம்பாத்தியத்தில் வாங்கின ப்ராப்பர்ட்டியாக இருந்து அதை தன்னுடைய வாரிசுகளுக்கு செட்டில்மெண்ட் செய்து வைத்திருந்தால் அதில் எந்த ஒரு டிஸ்பியூட்டும் இல்லாமல் இருந்தால் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்க முடியும். இப்போது ஒருத்தருக்கு ரெண்டு மனைவி இருக்காங்க அப்படின்னா, முதல் மனைவிக்கு ரெண்டு பசங்க, இரண்டாவது மனைவிக்கும் பசங்க இருக்காங்க அப்படின்ற போது முதல் மனைவி உயிரோடு இல்லாமல் இருந்தாலும் முதல் மனைவிக்கு ஒரு பங்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டியிருக்கும். இதில் தாய் பத்திரம், மூலப்பத்திரம் இப்படி டாக்குமெண்ட்டெல்லாம் செக் பண்ணணும். அப் இதில் ஏதாவது டிஸ்பியூட் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அப்படி ஏதாவது ஒரு வில்லங்கமோ டிஸ்பியூட் ஏதாவது இருக்கிறதா தெரிஞ்சுதுன்னா நியர்பை அட்வொகேட்டுக்கிட்ட இந்த தாய் பத்திரம், மூலப்பத்திரம் எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுத்து வெரிஃபை பண்ணிவிட்டு அதில் எந்த ஒரு டிஸ்பியூட்டும் இல்லை, அதில் உடன் பிறந்தவர்களுக்கோ மற்ற இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கோ எந்த ஒரு பங்கும் இல்லை, அவர்கள் அவர்களுக்கு எந்த ஒரு டிஸ்பியூட்டும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் எந்த வில்லங்கமும் இல்லாமல் இருக்கும்போது அப்பாவின் ப்ராப்பர்ட்டி ஓன் ப்ராப்பர்ட்டியாக இருந்தது அப்படின்னு தெரிய வந்திருந்தால் தாராளமாக அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கலாம். Thank you.